வணக்கம். velpaari Paagam நான்கு. பல முயற்சிகளுக்கு அப்புறம் ஒரு வழியா முருகனோட காதல் கை கூடிட்டு வள்ளியும் முருகனும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இந்த பக்கம் காலையில இருந்து பரணமைக்கிறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கான் எவ்வி. எவ்விக்கு முருகன் வள்ளியோட வருவாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒரு முறை முருகன் பேச்சை கேட்டுட்டா அதுக்கப்புறம் காலம் முழுக்க முருகனோட பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு எவ்வியே ஒரு எடுத்துக்காட்டுன்னு அவனுக்கே நல்லா தெரியும். ஆனா நேத்துக்கு கூட்டிட்டு போன அதே இடத்துக்கு ஏன் வள்ளியை இன்னைக்கு கூட்டிட்டு போனோம், இதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கான். ஒரு வழியா ரொம்ப நேரம் தேடி திரிஞ்சதுக்கு அப்புறம் பச்சை மலையோட தென் திசையில உள்ள ஒரு முகட்டுல ஒரு வேங்கை மரம் இருக்கிறது இவனோட கண்ணுக்கு தெரியுது. இவன் உடனே அந்த மரத்து மேல ஏறி போய் பாக்குறான். மேல் பக்கத்துல இருந்து பார்த்தா நாலாபுறமும் நல்லா தெரியுது. மொத்த ஊரே அந்த மரத்துக்கு கீழே தான் இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லா இடத்துல இருந்தும் காத்து சிலு சிலுன்னு வீசுது. இது வரைக்கும் இந்த இடத்துல இப்படி ஒரு மரம் இருக்குங்கிறது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. சரி, இதுதான் சரியான இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரணம் வைக்கிற வேலையை தொடங்குறான் எவ்வி. காடு முழுக்க தேடி திரிஞ்சு சிறப்பான சந்தன மரக்கட்டையவும் அது கூட சிலா கொடியவும் எடுத்துட்டு வேங்கை மரத்தோட அடிவாரத்துக்கு வந்து சேர்றான். இப்போ அந்த வேங்கை மரத்துக்கு மேல போய் சந்தன கட்டை எல்லாத்தையும் அந்த கிளைகளுக்கு குறுக்கால போட்டு சிலா கொடியை வச்சு இறுக்கி கெட்டிடுறான். இந்த கொடிகள்லயே ரொம்ப உறுதியான கொடி சிலா கொடி தான். அந்த கொடியை அறுத்ததுக்கு அப்புறம் கூட அதோட நறுமணம் மூணு நாள் வரைக்கும் நீடிச்சு இருக்குமா. முருகனுக்கும் வள்ளிக்காகவும் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறான் எவ்வி. ஒரு வழியா அவனுக்கு கொடுத்த வேலைய ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிச்சிடுறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வள்ளிக்கும் முருகனுக்கும் தலைநாள், அதாவது முதல் இரவு. இப்போ மாலை பொழுதாகிட்டு கொஞ்சம் இருட்டவும் ஆரம்பிச்சுட்டு எவ்வி வள்ளி முருகனுக்காண்டி காத்துட்டு இருக்கான். சொன்ன மாதிரியே முருகன் வள்ளியோட அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறான். முருகன் வாயை திறந்து கேக்குறதுக்கு முன்னுக்கூட்டியே எவ்வி மேல கை காமிச்சிடுறான். அப்போ அதை பார்க்கவும் முருகனுக்கு என்ன இவன் நிலாலேயே பரன் கெட்டிட்டானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இரவு பொழுதானதுனால எவ்வி தீப்பந்தத்தை கையில வச்சுட்டு வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு அவன் முன்னோக்கி நடந்து போறான். வள்ளியும் முருகனும் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ சின்னதா சிரிப்பு சத்தம் கேக்குது. எவ்விக்கு இது என்ன கேள்வியா பதிலா? இவ்வளவு அமைதியா கூட பேச முடியுமா? நடந்து வர்ற சத்தம் கூட கேட்க மாட்டுக்கு. பின்னாடி முருகனும் வள்ளியும் வராங்களா இல்லையா? திரும்பி பார்க்கலாமா? ஒருவேளை முருகன் வள்ளிய தூக்கிட்டு வந்துட்டு இருந்தா நம்ம பார்த்தா அவங்களோட நெருக்கம் குறைஞ்சிருமே, என்ன பண்ண, இப்ப திரும்பியும் பார்க்க முடியாதே. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே வேங்கை மரத்துக்கு வந்து சேர்ந்துட்டான் எவ்வி. அப்ப அந்த வேங்கை மரத்தை பார்த்தா அங்க ஏற்கனவே தீப்பந்தம் இருக்கு.
முருகனும் வள்ளியும் ஏற்கனவே அந்த இடத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ என்னை பின்தொடர்ந்துலாம் நீங்க வந்துட்டு இருந்தீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு எவ்வி கேக்குறான். மனிதனால் காதலை அழைத்து வர முடியாது, காதல் தான் மனிதரை அழைத்து வரும் அப்படின்னு முருகர் ஒரு டைலாக் சொல்லிட்டு சிரிச்சுட்டு நிக்கிறாரு. எவ்விக்கு ஒன்னும் புரிய மாட்டுக்கு, பேச்சே வரல. சரி அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் எம் காதல் பரிசு அப்படின்னு வள்ளி கொடுத்ததா சொல்லி முருகன் எவ்விக்கு ஒண்ணு கொடுக்கறான். முருகனும் வள்ளியும் அங்க ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இப்போ எவ்வி காரமலையோட அடிவாரத்துல இருக்க அவனோட ஊருக்கே வந்து சேர்ந்துடுறான். ஒவ்வொருத்தங்களும் முருகனுங்க முருகனுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒவ்வொருத்தங்க கிட்டையும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டு எவ்வி கிளம்பிடுறான். இப்போ முருகன் கொடுத்த காதல் பரிசு அவனுக்கு ஞாபகம் வருது. அதை பார்க்க ஏதோ ஒரு வெள்ளைப்பூடு மாதிரி இருக்கு. இதை வச்சு என்ன பண்ண அப்படின்னு அதை தட்டி பக்கத்துல உள்ள ஒரு தண்ணி குடத்துல போடுறான். போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த தண்ணி எல்லாம் பழச்சாறு மாதிரி ஆகி பொங்கி வர ஆரம்பிச்சிருது. ஒரு குடவையில ஊத்தி குடிக்கிறான். அவ்வளோ ஒரு சுவை. மொத்த குடத்தையும் குடிச்சு காலி பண்ணிடுறான். ஆனாலும் அந்த குடத்துக்கு கீழே அந்த பூண்டு அப்படியே இருக்கு. இப்ப அதை எடுத்து இன்னொரு குடத்துல உள்ள தண்ணியில போடுறான். திரும்படியும் அது அதே மாதிரி பொங்கி வந்து பழச்சாறா மாறிடுது. அப்ப அதை குடிக்க ஆரம்பிக்கும் போது காட்டோட கீழ்ப்புறத்துல இருந்து ஒரு சத்தம் கேக்குது. இப்ப என்ன சத்தம்னு அந்த குடத்தை வச்சுட்டு இவன் போய் பார்க்க போறான். கையில தீப்பந்தத்தோட ஒரு பெரிய கூட்டம் காட்டோட தென் திசையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. யாரு அவங்க, இப்போ போல எதுக்கு தீப்பந்தத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அங்க ஊர்ல உள்ள எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. நம்ம கீழே இறங்கி போய் இவங்க எல்லாம் யாரு, எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்போம் அப்படின்னு எல்லாரும் முடிவெடுத்து கீழே போறாங்க. எவ்வியும் அவங்க கூட போறான். அப்போ இந்த கூட்டத்துல உள்ள பெரியவர் அவர் வந்து வழி மறைச்சு எங்க போறீங்க அப்படின்னு அந்த கூட்டத்தை பார்த்து கேக்குறாங்க. அந்த கூட்டத்துல உள்ள ஒரு பெரியவர் வந்து, நாங்க கொடி குலத்தை சேர்ந்தவங்க, எங்களோட குலமகள் வள்ளிய காணோம், நேத்துக்கு காலையில திணைப்புணம் காக்க போனா ஆனா திரும்ப வீடு திரும்பவே இல்ல, அவளோட தோழிகளுக்கும் எங்க இருக்கான்னு தெரியல, அவளை தேடிதான் நாங்க போயிட்டு இருக்கோம், கீழ் திசையில ஒரு குழுவை அனுப்பியிருக்கோம், இப்ப நாங்க தென் திசையை நோக்கி போக போறோம் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. அப்போதான் ஆபத்து புரியுது நம்ம எவ்விக்கு. இவங்களை அந்த பக்கம் போக விடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பெரியவர்கிட்ட, இந்த பெரும் காட்டுல எப்படி நீங்க தனியா போவீங்க, நாங்களும் உங்க கூட வரோம், ஆளுக்கு ஒரு பக்கமா தேடுவோம் அப்படின்னு சொல்லும் போதே எவ்வி மனசுக்குள்ள என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த ஊரு பெரியவரு அப்புறம் எதுக்கு நேரத்தை தாழ்த்திட்டு வாங்க உடனே புறப்படலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே எவ்வி, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் மத்தவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிலையே எதிர்பார்க்காம வேகமா குடில் நோக்கி எவ்வி ஓடுறான். அப்போ இவங்களும் இன்னும் கூடுதலா ஆட்களோட சேர்ந்து தேடுறது நல்ல விஷயம்தான் அப்படின்னு அவன் வர்ற வரைக்கும் காத்திருக்காங்க. அந்த கொடிக்குளத்துல உள்ள ஒரு தலைவன் மட்டும், அடுத்த குலப்பெண்களுக்கு ஆபத்துனா உங்களை மாதிரி உதவி செய்ய இன்னொருத்தங்க இந்த காட்டுல கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே இங்க உள்ளவங்களும் ஆமா ஆமா அப்படின்னு ரொம்ப பெருமையா தலையாட்டிட்டு இருக்காங்க. போன வேகத்துல எவ்வி மலையில இருந்து கீழே இறங்கி வந்துட்டான். வரும்போது ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வருவான்னு பார்த்தா ஒரே ஒரு பையன் மட்டும் தலையில குடத்தை வச்சு வந்துட்டு இருக்கான். அப்ப எல்லாரும் என்ன இவன் ஒரே ஒருத்தனை மட்டும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு யோசிக்கும் போது எவ்வி உடனே மிச்சவங்க எல்லாரும் ஆயத்தத்தோட வந்துட்டு இருக்காங்க, நீங்க ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்திருப்பீங்க, முதல்ல இந்த பழச்சாறு குடிங்க, அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம புறப்படலாம் அப்படின்னு சொல்றான். அப்போ எவ்வி குடிச்சான் இல்லையா, அதே பழச்சாறை இங்க ஆளுக்கு ஒரு குவளையில எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கறான். எல்லாரும் குடிச்சிட்டு ஒரே புகழ்ச்சி. இந்த குடம் காலியாகவுமே அங்கிருந்து இன்னொருத்தன் குடத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ இங்க உள்ள பூண்டு எடுத்து அந்த குடத்துல போடவும் அதே மாதிரி அங்க உள்ள தண்ணியும் பழச்சாரா மாறுது. இதுக்கு இந்த உலகத்திலேயே ஈடிணையே இல்ல அப்படி இப்படின்னு எல்லாம் புகழ்ந்துட்டு எனக்கு ஒரு வாய் உனக்கு ஒரு வாய்ன்னு ஆளுக்கு அடிச்சுட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரே ஒருத்தன் மட்டும் நிலமகள் குலமகள்னு என்னென்னமோ சொன்னீங்களே, இப்போ இந்த பழச்சாறு கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இப்போ இவங்க குடிக்கும் போது சில துளிகள்லாம் அங்க உள்ள புல்லுல செதறி இருக்கு. அப்ப அதோட வாசனை காத்தெல்லாம் பரவுது. இப்போ இந்த பாம்புகளுக்கெல்லாம் ஸ்மெல் பண்ற திறன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா, அதனால காட்டுல உள்ள எல்லா பாம்பும் அந்த நறுமணத்துக்கு அந்த புல்லுகிட்ட வந்துடுது. இப்போ இந்த புல்லுலலாம் இருக்கிற பழச்சாறை இந்த பாம்பை சாப்பிட ஆரம்பிக்க, அப்படி சாப்பிடும் போது இந்த புல்லோட முனைகள்லாம் ரொம்ப கூர்மையா இருக்கனால பாம்போட நாக்கெல்லாம் அறுபட்டுருது. அப்படி அறுபட்டாலும் கூட அந்த பாம்புகளுக்கு அதை நிப்பாட்டுறதுக்கு முடியல. அந்த பழச்சாரோட சுவை அவ்வளோ ஈடு இல்லாம இருக்குது. இதனாலதான் இதுக்கு நாக்கர்தான் புல்லுன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு நீலன் கதையை சொல்லி முடிக்கிறான். இப்ப பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்த கபிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கண்ணெல்லாம் இறுக ஆரம்பிக்குது. நீலன் அவரோட கண்ணை விட்டு மறைய தொடங்குறான். இப்போ கபிலருக்கு திரும்ப நினைவு திரும்பும் போது அடுத்த நாள் மதிய பொழுதாகிடுது. கண்ணை முழிச்சு பாக்குறவருக்கு நம்ம எங்க இருக்கிறோம், இது எந்த இடம் அப்படின்னு ஒண்ணும் தெரியல. ஒரு குடிசையில உள்ள மர படுக்கையில தான் அவர் இருக்காரு. அவரோட வலது கால்ல பச்சை இலைய வச்சு கட்டு போட்டிருக்கிறது அவருக்கு தெரியுது. இப்போ சின்ன பசங்க எல்லாம் அங்கேயும் அங்கேயும் வாசல்ல ஓடி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ அதுல ஒரு பையன் மட்டும் நேத்துக்கு தள்ளாடி தடுமாறி வந்தது இவர் தானே அப்படின்னு கேட்டுட்டு ஓடுறான். நான் எப்போ தள்ளாடி வந்தேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது நீலன் அந்த இடத்துல வந்து சேர்ந்துடுறான். கபிலன் நீலனை பார்த்து இது எந்த ஊரு, நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு கேக்குறாரு. நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, ஆனா வந்தது தெரியாம வந்திருக்கீங்க அப்படின்னு நீலன் சொல்றான். கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுப்பா அப்படின்னு கபிலன் கேக்குறாரு. அப்போ நீலன் உங்க வலது கால்ல தசை பரண்டுடுச்சு, அந்த நிலையில உங்களை நடக்க வச்சா இன்னும் வலி அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். சரி பொழுது வேற சாஞ்சிருச்சு, இருட்டுறதுக்குள்ள உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கணும், இடையில நாக கிடங்கு வேற இருக்கு, அந்த காடு முழுக்க பாம்புகள் தான் இருக்கும், அதனால அந்த இடம் வழியா வெளியாள்களை நாங்க அழைத்து வர மாட்டோம், ஆத்த சுத்தி தான் கூட்டிட்டு வருவோம். ஆனா நீங்க பனை மரத்துக்கிட்டே உட்கார்ந்துட்டீங்க, அதனால எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் நான் உங்களுக்கு தனை மயக்கிய கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். இப்போ கபிலருக்கு இன்னும் குழப்பமா இருக்கு. தனை மயக்கி மூலிகையா, அது என்ன, நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேக்குறாரு. அப்போ நீலன் அதுக்கு, அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது, ஏன்னா என்னை மயக்க வச்சு அப்புறம் நீ என்னை கூட்டிட்டு வந்தியா, இது எப்படி கை குடிச்சு அப்படின்னு அவரே ஆச்சரியத்தோட கேக்குறாரு. அப்போ நீலன், இது கை கூடனாலதான் நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அங்க உள்ள பொண்ணு வந்து ஒரு தூக்கு சட்டியில கூழ் வந்து குடுக்குறா. குடிங்க, இந்த கூழை குடிங்க, நீங்க சாப்பாடு சாப்பிட்டு ஒரு நாளைக்கு மேல ஆக போகுது அப்படின்னு சொல்றான். அது குடிச்ச உடனேதான் கபிலருக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கு. உடனே நேத்துக்குள்ள கதைய கபிலர் கேக்குறாரு. ஆமா, அந்த பழச்சாரோட பேர் என்ன சொன்ன, எனக்கு மறந்து போச்சு அப்படின்னு கேட்கவும் நீலன், உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறான். ஏன் ஞாபகம் இல்ல, நல்லா ஞாபகம் இருக்கு. ஆமா, அதுக்கு அடுத்து முருகனும் வள்ளியும் என்ன ஆனாங்க அப்படின்னு கேட்கவும் நீலன் வந்து, என்னால முழு கதையெல்லாம் திரும்ப சொல்ல முடியாது, அங்க உள்ளவங்க எல்லாம் பழச்சாறு குடிச்சதுக்கு அப்புறம் மயக்கம் தெளிய ரொம்ப நாள் ஆச்சாம், அதிகம் குடிச்சது இதுல எவ்விதானா, எத்தனை நாள் ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் எவ்வி அந்த வேங்கை மரத்தை போய் பாக்குறான். அங்க கட்டியிருந்த சந்தன கட்டை அதெல்லாம் கொஞ்சம் தலைத்திருக்கு. அப்ப அதை பார்க்கவும் அவன் புரிஞ்சுட்டு புன்னகையோட திரும்பி வந்துடுறான். முருகன் எங்க, ஏன் நீ அவனை அழைச்சிட்டு வரல அப்படின்னு கேக்குற எல்லாருக்கும், காதலை மனிதரால அழைத்து வர முடியாது, காதல் தான் மனிதரை அழைத்து வரும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அவனும் கிளம்பிடுறான். ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் காட்டுல எல்லாம் சந்தன வேங்க மரம் புதுசா தலைக்க ஆரம்பிச்சது. அது கூட சிலா கொடியும் சேர்த்து அந்த இடத்துல படர்ந்து இருந்தது. அதனால எங்க சந்தன வேங்க மரம் இருந்தாலும் அங்க முருகனும் வள்ளியும் இருக்கிறதா எங்களுக்கு நம்பிக்கை. அதுக்கப்புறம் இந்த காட்டுல அது ஒரு காதல் அடையாளமாவே மாறிடுச்சு. முருகனுக்கு அப்புறம் எவ்வி குலத்தலைவன் ஆகிட்டான். கொடி குலமும் வேடர் குலமும் ஒண்ணு சேர்ந்துட்டு அவங்க இருந்த இடத்த விட்டு மூன்றாவது மலையான ஆதிமலைக்கு போய் அங்க அவங்க எல்லாரும் அவங்களோட புது நகரம் அமைச்சுக்கிட்டாங்க. அதோட வம்சாவளியில வந்ததுதான் வேளிர் குலம். அந்த வம்சத்தோட நாற்பத்தி இரண்டாவது தலைவன் தான் velpaari. இதுதான் வள்ளி முருகன்ல தொடங்கி velpaari வரையில வந்த கதை. இது கேட்ட கபிலர் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். நான் இப்ப உங்களுக்கு எந்த தனைமயக்கியும் கொடுக்கல அப்படின்னு சொல்றான். அப்ப கபிலர் சிரிச்சுக்கிட்டே, தனைமயக்கி மூலிகை இலைகள்ல மட்டும் இல்ல கதைகள்லயும் இருக்கு அப்படின்னு நீலன் கிட்ட சொல்றார். இதோட இந்த பாகம் முடியுது.